மாமுனிவரே, இந்த அடியேனை ஆசீர்வதியுங்கள்.
எழுந்திருங்கள். ஸ்ரீமன் நாராயண அருளால் சகலமும் பெற்று மகிழ்வுடன் வாழ வேண்டும். ஐயா, நீங்கள் யார்?
ஆஹா மாமுனிவரே, அருகே உள்ள காட்டில் என் மகன் நடராஜனுடன் வாழ்பவன். காட்டில் இருக்கும் மரங்களையெல்லாம் பொறுக்கி அதை ஊருக்குள் விற்று அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை வைத்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவன்.
நடராஜனின் தந்தையா? அவனுக்கு கால்கள் நடக்க வராது என்று கேள்விப்பட்டேனே.
தற்போது அவன் நடக்கிறான். அதற்கு காரணம் முனிக்குமாரர்களான லவனும் குசனும் தான். என் மகனுக்கு தைரியம் கூறி அவனுக்கு நம்பிக்கை ஊட்டி அவனை நடக்க வைத்து விட்டார்கள். அவனும் இப்போது நடக்கத் தொடங்கிவிட்டான். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மகிழ்ச்சி. மனிதனுக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை இருந்தால் எதையும் செய்ய முடியும்.
அதை நான் என் கண்கூடாக கண்டேன். ஒரு நாள் லவனும் குசனும் காட்டில் நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது நான் என் மகனை ஒரு இழுவை வண்டியில் வைத்து இழுத்து வந்து கொண்டிருந்தேன். அவர்கள் இருவரும் எங்கள் அருகில் வந்து எங்களிடம் பேசினார்கள்.
என்ன பேசினார்கள்?
நம்பிக்கையை பற்றி பேசி நடராஜனை நடக்க வைப்பதாக கூறினார்கள்.
ஆஹா!
அவர்கள் கூறியபடியே ஒரு நாள் என்ன நடந்தது என்றால்,
குசா, இந்த இடத்தில் நீயும் நானும் தினமும் வந்து விளையாடலாமா?
விளையாடுவோமே.
குழந்தைகளே, நீங்கள் யார்?
நான் லவன், இவன் குசன்.
ஆஹா, உங்கள் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் தோன்றுகிறது. ராஜ லட்சணம்.
அதென்ன ராஜலட்சணம்?
ராஜா மாதிரி நீங்க இருக்கீங்க.
ராஜாவா அப்படின்னா?
நீ ஏன் சிரிக்கிறாய்?
ராஜானா தெரியாதா உங்களுக்கு?
பார்க்காத விஷயம் எங்களுக்கு எப்படி தெரியும்?
நானும் ராஜாவை பார்த்ததே இல்ல.
பார்க்கவில்லை என்றால் ராஜா என்று எப்படி சொல்கிறாய்?
சாமி கும்பிடுவியா நீ?
கும்பிடுவோம். நாங்கள் காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு சாமி கும்பிடாமல் பச்சை தண்ணீர் கூட நாங்கள் குடிக்க மாட்டோம்.
தினமும் சாமி கும்பிடுறீங்களே, நீங்க சாமிய பார்த்திருக்கீங்களா?
சுவாமியை நேரில் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதவருக்கு நீங்க ஏன் தினமும் கும்பிடு போடுறீங்க?
சுவாமி இருப்பதால் தான் இந்த உலகம் நடக்கிறது. அதோ மேலே பார்,
சூரியன்.
அந்த சூரியன், இரவில் வரும் சந்திரன், நம்மேல் வீசும் இந்த காற்று, அதோ மேலே அந்த மரத்தில் இருக்கின்ற பழங்கள் எல்லாமே அந்த இறைவன் கொடுத்ததுதான்.
எப்படி சொல்ற?
எங்கள் அம்மா சொன்னார்கள்.
உங்களுக்கு அம்மா தான் சொல்லி தருவாங்களா? அப்பா சொல்லி தர மாட்டாரா?
எங்களுக்கு தாத்தா சொல்லி தருவாரு.
பாட்டி இருக்காங்களா?
பாட்டி இல்ல.
ஏன் சிரிக்கிறாய்?
அம்மா இருக்காங்க, ஆனா அப்பா இல்ல.
அப்பாவும் இருக்கிறார்.
இருக்காருன்னா எங்க இருக்காரு?
தெரியாது.
இருந்தா வரணும்ல உங்களை பார்க்க.
வருவாரு.
எப்போ? அம்மா தானே அப்பா இருக்காருன்னு சொன்னாங்க.
தாத்தாவும் சொன்னாரு.
அவங்க ரெண்டு பேரும் சொல்றத நம்பி தானே அப்பா இருக்காருன்னு சொல்றீங்க.
சுவாமி இருக்கிறார் என்று உன் அப்பா சொல்வதால் தானே நீ சாமி கும்பிடுகிறாய்.
எங்க அப்பா பொய் சொல்ல மாட்டாரு.
எங்க அம்மாவும் பொய் சொல்ல மாட்டாங்க.
அப்படி சொல்லுடா சிங்க குட்டிகளா. உங்க ரெண்டு பேர் முகத்தையும் பார்த்துட்டு இருந்தா பசியே தெரியாது. ராஜ லட்சணம்.
அப்பா, இவங்களுக்கு ராசானா தெரியாதா?
இவங்களுக்கு ராஜானா தெரியாது, ஆனா எனக்கு தெரியும் இவங்க ராஜா வீட்டு பிள்ளைங்க தான். முகத்துல எழுதி வச்சிருக்கே.
ஐயா, நாங்க ராஜா வீட்டு பிள்ளைங்க இல்ல, ஆசிரமத்து பிள்ளைங்க தான்.
அப்படியா? அந்த வால்மீகி முனிவர் மிகவும் கொடுத்து வைத்தவர்.
ஐயா, நாங்க ராஜா வீட்டு பிள்ளைங்க இல்ல, ஆசிரமத்து பிள்ளைங்க தான்.
அப்படியா? அந்த வால்மீகி முனிவர் மிகவும் கொடுத்து வைத்தவர்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
உன் பெயர் என்ன?
நடராசன்.
நடராசனா? ஐயா, இந்த பெயரை இவனுக்கு யார் வைத்தார்கள்?
நான் தான்ப்பா வச்சேன்.
இவனை நாங்கள் நடக்க வைக்கிறோம்.
இவனை நாங்கள் நடக்க வைக்கிறோம்.
உங்களுக்கு நடக்க வைக்கிற மந்திரம் தெரியுமா?
மந்திரமெல்லாம் தெரியாது, ஆனா தந்திரம் தெரியும்.
அந்த மந்திரத்தை எனக்கும் சொல்லிக் கூட, நான் இவனை நடக்க வைக்கிறேன்.
நம்பிக்கை என்று அந்த மந்திரத்திற்கு பெயர்.
அதென்ன நம்பிக்கை? வலது கை இடது கை ரெண்டு கை, அப்புறம் யானைக்கு தும்பிக்கை. இந்த நம்பிக்கைன்னா என்ன கை? அது எங்க இருக்கு? நான் பார்த்ததே இல்லையே.
அந்த கை கண்ணுக்கு தெரியாது, இங்கே இருக்கிறது.
நம்பிக்கை நெஞ்சிலிருந்தால் யானையை அடக்கலாம், புலியை கூட விரட்டலாம்.
தம்பி தம்பி, நீங்க சாதாரணமான புள்ளைங்க இல்ல. உங்க பின்னாடி பெரிய ஒரு கதை இருக்கு. நீங்க நிச்சயமா ராஜா வீட்டு பிள்ளைங்களா தான் இருக்கணும். அச்ச மரியாத மனசு, அறிவுல அனுபவம் உள்ளவங்கள போல பேச்சு, இதெல்லாம் சாதாரணமான வீட்டு பிள்ளைங்களுக்கு வராது. நீங்க 100 ஆண்டு நோய் நொடி இல்லாம இருக்கணும்.
ஐயா, உங்கள் வீடு எங்க இருக்கு?
அதோ தெரியுதே குடிசை, அங்கதான் இருக்கும்.
நாங்கள் தினமும் உங்க வீட்டுக்கு வருகிறோம். இந்த அண்ணனை நாங்கள் நடக்க வைக்கிறோம்.
தம்பி, இனிமே இவன் உங்க சகோதரன், நீங்க தான் பாத்துக்கணும்.
ஐயோ, புலி வருது, புலி வருது, புலி வருது,
புலி வருதுங்க.
என்னப்பா? ஐயோ, புலி வருதா? இப்ப என்ன பண்றது? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. நம்மளை காப்பாத்துறதுக்கும் இங்க யாரும் இல்லையே. ஆண்டவா, எங்களை காப்பாத்து. தம்பி, நம்மளை காப்பாத்த யாருமே இல்லையே.
அப்பா, அதோ பாருங்க, லவன் குசன்.
தம்பி, சரியான நேரத்துக்கு வந்தீங்க. புலி வந்துட்டு இருக்காப்பா.
புலி உங்களை ஒன்றும் செய்யாது, தைரியமாக இருங்கள்.
அப்படியா?
அப்பா, புலி கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க.
நடராஜா, நான் என்ன காப்பாத்திக்கிறேன்? உன்னை அந்த ஆண்டவன் காப்பாத்துவாருப்பா.
அப்பா, அப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா. அப்பா, என்னை தனியா விட்டுட்டு ஓடுறீங்களே, எனக்கு பயமா இருக்குப்பா, என்னால ஓட முடியாது.
பயப்படாதே நடராசா, நான் உனக்கு துணையாக இங்கேயே நிற்கிறேன். லவா, நீ போய் இவனுடைய அப்பாவை கூட்டிக் கொண்டு வா. அதுவரை நான் இங்கேயே இருக்கிறேன்.
சரி குசா.
நடராசா, பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இங்கேயே இருக்கிறேன்.
அவ மட்டும் தனியா போறானே, அவனுக்கு பயமா இருக்காதா?
எங்களுக்கு பயம் என்றால் என்னவென்றே தெரியாது.
நீ என்னை விட சின்னவ, உனக்கு இருக்கிற துணிச்சல் கூட எனக்கு இல்லையே.
உன் அப்பாவே பயந்து ஓடிவிட்டாரே, பயந்தாங்கொல்லியோட பிள்ளை எப்படி துணிச்சலாக இருக்க முடியும்?
நடராஜா,
அப்பா, அப்ப தனியா விட்டுட்டு ஓடி போயிட்டு இப்ப திரும்பவும் வந்திருக்கீங்களே.
தப்புதான்ப்பா, தப்புதான். குசா, உன் துணிச்சல் எனக்கு இல்லப்பா. இப்பவும் நான் அடிச்சு சொல்றேன், நீயும் லவனும் சாதாரண பிள்ளைங்க இல்லப்பா. ராஜா வீட்டு பிள்ளைங்க இந்த ஆசிரமத்துல வளர்றீங்க.
உங்களுக்கு உங்கள் உயிர்தான் பெரிதாக போயிற்று. இவனால் எழுந்து ஓடக்கூட முடியாது. இப்படி இருக்கும் பிள்ளையை அனாதையாக விட்டு செல்ல எப்படி மனம் வந்தது உங்களுக்கு?
புத்தி வந்ததுப்பா, புத்தி வந்தது. தன் புள்ள உசுரை விட தான் உசுர பெருசா நினைக்கிறவ அப்படியே இல்லப்பா. சின்ன புள்ளையா இருந்தாலும் என்னம்மா பேசுற? இனிமே என் தலையில இடியே விழுந்தாலும் நான் இவனை தனியா விட்டுட்டு போக மாட்டேன். என் மேல ஆணியா சொல்றேன், இனிமே இவனை தனியா விட்டுட்டு போக மாட்டேன்ப்பா.
நீ என் வீட்டுக்கு வரேன்னு சொன்னியே, வரவே இல்லையே, மறந்துட்டியா குசா?
மறக்கவில்லை. கண்டிப்பாக நாளை குருதேவரிடம் அனுமதி பெற்றுக் கொண்டு வருகிறோம்.
நீ மட்டுமா?
இல்லை, லவனும் வருவான். நாங்கள் எப்போதும் பிரியவே மாட்டோம். சேர்ந்தே வருவோம், சேர்ந்தே போவோம்.
உங்களை நான் தான் பிரிச்சுட்டேன். எங்க அப்பா ஓடாம நின்னு இருந்தா நீயும் லவனோட போயிருந்திருப்பல.
யாரும் யாரையும் பிரிக்க முடியாது நடராசா. எனக்கு நீயும் லவன் மாதிரிதான். அம்மா அப்படிதான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எல்லாரும் பூமாதேவியின் குழந்தைகள் தான்.
நாங்களுமா?
ஆமாம், நீங்களும் தான்.
அப்பா.
என்னப்பா?
நீங்க நாமெல்லாம் தாழ்ந்த ஜாதி, ஆசிரமத்துல இருக்கிறவங்க எல்லாம் படிச்சவங்க மேல் சாதின்னு சொன்னீங்களே.
யாரும் தாழ்ந்த ஜாதியும் இல்லை, உயர்ந்த ஜாதியும் இல்லை.
அப்படியா குசா? உன்னை இப்படியே எழுந்து தழுவிக்கணும் போல இருக்கு. ஆனா என்னால முடியாது.
உலகத்திலே முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்று எங்கள் குருதேவர் சொல்லுவார்.
என்ன நடக்க வைக்கிறேன்னு சொன்னியே.
கண்டிப்பாக நடக்க வைப்பேன். லவன் வரட்டும். இதோ லவன். ஏன் ஓடி வருகிறாய்?
நேரமானால் குருதேவர் கோபித்துக் கொள்வார்.
வாப்பா வீரப்புள்ள, புலிக்குட்டிய தைரியமா வரட்டின வீரப்புள்ள. புலிக்குட்டிய தைரியமா வரட்டின உன்னோட துணிச்சல் என்கிட்ட இல்லாம இருக்கலாம். ஆனா உன்னை தூக்குற பலம் என்கிட்ட இருக்கு. புலிக்குட்டிய துரத்துன வீரப்புள்ள, சூரப்புள்ள, தீரப்புள்ள.
நாம இந்த அண்ணனை நடக்க வைக்கலாமா?
உனக்காக தான் காத்திருக்கிறேன். நீ அந்த கையை பிடித்துக்கொள், நான் இந்த கையை பிடித்துக் கொள்கிறேன்.
மெதுவா
மெதுவா மெதுவா.
முடியலப்பா.
பயப்படாதீர்கள், நாங்கள் பிடித்துக் கொண்டிருக்கிறோம்.
பயப்படாதீர்கள், நாங்கள் பிடித்துக் கொண்டிருக்கிறோம்.
அப்பா, என்னால நல்லா நடக்க முடியுமாப்பா?
பாத்துப்பா, மெதுவா மெதுவா, பாத்து, மெதுவா பாத்துப்பா, மெதுவா மெதுவா. ஆண்டவா, என் புள்ள எழுந்திருச்சுட்டா, என் புள்ள எழுந்திருச்சுட்டா, என் புள்ள எழுந்துட்டா, என் புள்ள நடக்கிறான், என் புள்ள நடக்கிறான், என் புள்ள நடந்துட்டா, என் புள்ள நடந்துட்டா.
பிள்ளைங்களா, உங்க கையில மந்திரம் இருக்கு.
மந்திரமும் இல்லை, தந்திரமும் இல்லை. நெஞ்சில் துணிவும் நம்பிக்கையும் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
யாரு? அம்மாவா? யார் உங்க அம்மா?
வனதேவி.
அவங்க வெறும் வனதேவி இல்லப்பா, ஆத்தா. நான் கும்பிடுற மகமாயி.
அப்பா, நான் நொண்டின்னு என்னை நடக்க விடாம வண்டியிலேயே உட்கார வச்சு எனக்கு தன்னம்பிக்கையே இல்லாம பண்ணிட்டீங்களேப்பா.
உண்மை தப்பா, தப்பு பண்ணிட்ட, தப்பு பண்ணிட்ட, என்ன மன்னிச்சிடு நடராஜா, மன்னிச்சிடு. குழந்தைங்களா, நடக்க முடியாம இருந்த என் புள்ளைய நீங்க நடக்க வச்சிட்டீங்களேப்பா.
நாங்கள் நடக்க வைக்கவில்லை, இவன் நம்பிக்கை இவனை நடக்க வைத்து விட்டது.
நாங்கள் பழகிய பிறகு இவன் நன்றாக நடப்பான்.
இவன் நன்றாக நடந்த பிறகு எங்களுடன் ஓடி விளையாடுவான்.
நாங்கள் ஆசிரமத்துக்கு கிளம்புகிறோம், அம்மா எங்களை தேடுவார்.
இவன் நன்றாக நடந்த பிறகு எங்களுடன் ஓடி விளையாடுவான்.
நாங்கள் ஆசிரமத்துக்கு கிளம்புகிறோம், அம்மா எங்களை தேடுவார். இன்னும் சில நாட்களில் நன்றாக விளையாடுவான்.
ரொம்ப சந்தோஷம்.
நடராசா, நாங்கள் சென்று வருகிறோம்.
நடராசா, நாங்கள் சென்று வருகிறோம்.
சரி, நாளைக்கு வருவீங்களா? தினமும் என்ன நடக்க வைப்பீங்களா?
சரி, நடக்க வைக்கிறோம். ஐயா, நாங்கள் சென்று
ஐயா, நாங்கள் சென்று
வாங்க தம்பிங்களா.
வருகிறோம்.
வருகிறோம்.
பிள்ளைங்களா, நீங்க நல்லா இருக்கணும். உங்களுக்கு வீரம் மட்டும் இல்ல, நெஞ்சில ஈரமும் இருக்கு. பெரியவங்க கிட்ட எப்படி மரியாதையா நடக்கணும்னு தெரியுது. இல்லைன்னா என்னையும் மதிச்சு போயிட்டு வரேன்னு சொல்லுவீங்களா? என்னப்பா சொல்ற?
லவா, குசா, உங்கள் உபநய சடங்கு சிறப்பாக நிறைவேறியது. ஸ்ரீமன் நாராயணன் அருளால் இன்று நான் எனக்கு தெரிந்த அத்தனை கலைகளையும் என் ஆன்மீக சக்தியால் உங்களுக்கு பரிபூரணமாக உங்கள் மனதிலே பதியும்படி உபதேசிக்கிறேன். ஆயக்கலைகள் 64னையும் அருள் புரியும் சரஸ்வதி மாதா, இந்த குழந்தைகளுக்கு உன் அருள் பூரணமாக இருக்க வேண்டும் தாயே. ஓம் சரஸ்வதியாய நமக. ஓம் சரஸ்வதியாய நமக. தாயே, எனக்கு அருளிய அத்தனை சித்திகளையும் இவர்களுக்கு கிட்ட அருள் புரிய வேண்டும் தாயே. தாயே, எனக்கு அருளிய அத்தனை சித்திகளையும் இவர்களுக்கு கிட்ட அருள் புரிய வேண்டும் தாயே.
ஸ்ரீராம காவியம் பாடிய மாமுனிவரே, ஸ்ரீராமனின் செல்வங்களுக்கு நீங்கள் போதிக்கும் கலைகள் சித்தி அடையும். என்னுடைய ஆசைகள் அவர்களுக்கு பூரணமாக உண்டு.
சரஸ்வதி மாதா, இந்த எளியவனின் பிரார்த்தனைக்கு கருணை கூர்ந்து தரிசனம் தந்து அருள் புரிந்ததற்கு இந்த வால்மீகியின் கோடி கோடி வணக்கங்களை அர்ப்பணிக்கிறேன். குழந்தைகளே, மாதா சரஸ்வதி தேவியின் கருணையால் உங்களுக்கு இந்த உலகத்தில் அறிய வேண்டிய அத்தனையும் சித்தியாகிவிட்டது. என்னைப் போல் நீங்கள் கல்வியில் பெற வேண்டிய தேர்ச்சிகள் அத்தனையும் அன்னையின் அருளால் உங்களுக்கு வந்துவிட்டது. என்னைப் போல் கவிதை புனையும் ஆற்றல், கவிதைகளை இசையோடும் பாடும் ஆற்றல் எல்லாம் பெற சரஸ்வதி தேவியே இவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். குழந்தைகளே, எழுந்திருங்கள், வாருங்கள், போகலாம். இஷ்வாகு குல வாரிசுகளாம் லவனுக்கும் குசனுக்கும் நான் வில் பயிற்சி அளிக்க வேண்டிய நிலை. அட்சர தேவதைகளே, அனுகிரகம் புரியுங்கள். குசா, பெற்றுக்கொள். லவா, பெற்றுக்கொள். குசா, லவா, அதோ அந்த மரத்தின் மீது இருக்கும் அடையாளத்தை பார்த்து அம்பை விடு. அதோ அந்த மரத்தின் மீது இருக்கும் குறியை பார்த்து அம்பை விடு.
ஷபாஷ். லவா, அந்த மரத்தின் மீது இருக்கும் குறியை பார்த்து அம்பை விடு. ஷபாஷ். <laughs> இந்த பாராட்டு உங்கள் பயிற்சியின் முதிர்ச்சிக்கு முதற்படியாக அமையட்டும். இந்த பயிற்சியின் முனைப்பு தொடரட்டும். கற்றுக் கொடுக்க வேண்டிய வித்தைகளை நான் கற்றுத்தருகிறேன். நீங்கள் கவனத்துடன் இருந்து கருத்துடன் கற்றுக்கொள்ள வேண்டும். <laughs> அசையாத மரத்தில் உள்ள அடையாளத்தை பார்த்து குறி தவறாமல் அடித்தீர்கள். இனி ஓடும் விலங்குகள் மீது குறி தவறாமல் அடிக்கும் வித்தையை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். கவனம் சிதறாமல் அடித்தால் அவ்விலங்குகள் மீது உங்கள் அம்பு பாயும். என்ன?
சரி குருதேவா.
லவா, குசா, இனி ஓடும் விலங்குகள் மீது அம்பு விடுங்கள். அதோ புலி உருமல் கேட்கும் திசையை இலக்காக வைத்து அதன் மீது அம்பு விடுங்கள். நீங்கள் விட்ட அம்பு புலியின் மீது படவில்லை. கொஞ்சம் கவனமாக அந்த உருமல் சத்தத்தை உற்று கவனியுங்கள். அந்த ஒலி மூலம் உங்களுக்கும் புலிக்கும் உள்ள தூரம் புரியும். எங்கே அம்பை விடுங்கள். ஆ. <laughs>